ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தக்காளி வெங்காயம் சட்னி தான் செய்ய போகிறேன். இதில் கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுந்து, புதினா, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கியிருக்கிறேன். அப்படியே ஆற வச்சு அரைச்சிட வேண்டியது தான். இது வந்து உளுந்த வடை. உளுந்து ஊற போட்டு அரைச்சாச்சு. மிளகுத்தூள், காயம், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு நல்லா கலக்கி வச்சு, இது வந்து வாழை இலை தான். வாழை இலையை தான் டம்ளரில் மாட்டி வச்சுருக்கேன். அதில் வச்சு அப்படியே ஓட்டை போட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். தண்ணி தட்டுட்டு போடுங்க, நல்லா வரும். எனக்கு இப்படி தான் வந்திருக்கு. இலைய தண்ணியை தொட்டு இலை லேசாக தடவிட்டு அப்புறம் அப்படியே அதில் வச்சு அப்படியே போட்டிங்கன்னா வந்துடும். புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த மெத்தடில் உளுந்து அரைக்கும் போது தண்ணி லேசாக தெளித்து தெளித்து அரைங்க. அப்படின்னா தான் அரைக்கவும் முடியும். எனக்கு இப்படி தான் வந்திருக்கு உளுந்த வடை. நான் புதுசாக தான் ட்ரை பண்ணேன். நான் எப்பவுமே கையில் போட்டு செய்வேன், ஆனால் இந்த மாதிரி ஷேப்லாம் வராது. இன்றைக்கி இலை வச்சு செஞ்சேன், ஓரளவு சேஃபாக வந்துருச்சு. இதுதான் நாங்கள் வந்து இன்றைக்கி காலைல டிஃபன் செய்யலை, உளுந்த வடை தான் செஞ்சு சாப்பிட்டோம். உளுந்த வடை, அப்புறம் இது வந்து பருப்பு வடை. தீபாவளிக்கு பலகாரம் செய்யலை, அந்த பொருளெல்லாம் அப்படியே வச்சு இன்றைக்கி செஞ்சாச்சு. தீபாவளிக்கு வந்து ஸ்வீட்டு பலகாரம், மிச்சர், முறுக்குன்னு வெளியிலேருந்து நிறைய வந்ததுனால எங்கள் வீட்டுக்காரர் பலகாரம் எதுவும் செய்ய வேண்டாம், அந்த ஸ்வீட்டே போதும்னு சொல்லிட்டாரு. அதனால் அன்றைக்கி பலகாரம் செய்யலை. அதனால் அடுத்த சண்டே பலகாரம் எல்லாமே செஞ்சாச்சு. உளுந்த வடை, பருப்பு வடை, பஜ்ஜி இதான் செஞ்சேன். ஸ்வீட்டு சுசியும் செய்யலாம்னு நினச்சேன். அப்புறம் அதுக்கு இது செய்கிறதுக்கு எனக்கு 11 மணி ஆயிடுச்சு. இது வந்து வாழைக்காய் பஜ்ஜிக்கு தான். கடலை மாவு, தோசை மாவு, அரிசி மாவு, மிளகாத்தூள், கொஞ்சோண்டு காயம், மிளகுத்தூள், உப்பு போட்டு கலக்கி சுட்டு சுட்டு எடுத்தாச்சு. நான் வந்து ரொம்ப கெட்டியாக கலந்துட்டேன் மாவை. அதனால் அது வந்து கொஞ்சம் புஸ்ஸுன்னு வரல. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்தேன், ஓரளவுக்கு புஸ்ஸுன்னு வந்துருச்சு. ஓகே, டாட்டா பாய். நீங்களும் இதேமாரி வடை பஜ்ஜி செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் வீட்டு சண்டே இப்படி தான் போச்சு எங்களுக்கு. பாருங்க, உளுந்த வடை, பஜ்ஜி.